டைரக்ட் tax நேர்முக வரி என்பது அதிகரிப்பது குறைவு. மறைமுக வரி எங்க இல்லாதவன் கூட கா அற வைத்து கஞ்சிக்காக போராடுகிறவன் கூட பிரஷ் பண்ணணும் இல்லைங்க. பிரஷ் பேஸ்ட்டுக்கு வந்து tax கட்டி தான் ஆகணும். அது வந்து மறைமுக வரி. நீ அந்த பொருள்லயே அந்த வரி கட்டிடுற. செப்பல் போட்டு தான் ஆகணும். ப- பணக்கார வீட்டு பையனும் ஏழை வீட்டு பையனும் செப்பல் போட்டு தான் ஆகணும். அப்ப செப்பலுக்கு வரி இருக்கு. பேஸ்ட், சோப்பு, இது மூலமா மறைமுக வரி நம்ம கட்டிக்கிட்டே இருக்கோம். ஒரு நல்ல அரசு மறைமுக வரி அதிகம் போடக்கூடாது, நேர்முக வரி. அவன் அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பாதிக்கிறானா, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கணக்காட்டுறானா, அவனுக்கு வரி அதிகம் போடணும். அவன் பணம் நிறைய சம்பாதிக்கிறான். நீங்க போடுறதெல்லாம் மிடில் கிளாஸும் லோயர் மிடில் கிளாஸும் தவிர்க்கவே முடியாம brush, paste, soap, bun, popcorn அவன் வாங்குறான் பாருங்க. அந்த மாதிரி பொருட்களுக்கான வரியத்தான் ரொம்ப அது. இப்ப இதெல்லாம் நேரடி வரியிலே வந்துருது. இது போக மறைமுக வரியும் ஏழைகளையும் நடுத்தர வர்க்க மக்களையும் பாதிக்குது. சோ இந்த வரி விதிக்கும் முறையை நீங்க இப்படி புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு புறம் இந்த ஜீவா டுடே எப்பவும் பேசுகிற மாநில சுயாட்சி அடிப்படை.